திருவண்ணாமலை அண்ணா சிலை அருகே திமுகவினர் மத்திய பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம். திருவண்ணாமலையில் திராவிட முன்னேற்றக் கழக சார்பில் மத்திய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக அரசை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு சட்டப்பேரவை துணை சபாநாயகரும் திமுக தணிக்கைக்குழு உறுப்பினர் கு. பிச்சாண்டி தலைமை தாங்கினார். ஆரணி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினரும் திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் MS Dharanivendhan, மருத்துவ மாநில துணைத் தலைவர் டாக்டர் ஏவாவே கம்பன் உள்ளிட்டவர்கள் கண்டன உரை ஆற்றினர். மாவட்ட அவைத்தலைவர் கண்ணன் ராஜசேகர், சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்தவாசி அம்பேத்குமார், செய்யா ஜோதி, செங்கம் மூப்பேகிரி, கலசப்பாக்கம் பேசுத்தி சரவணன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் ஸ்ரீதரன், KR Seethapathi, Tiruvannamalai நகர செயலாளர் கார்த்திவேல்மாறன், வந்தவாசி நகர செயலாளர் தயாளன், வேட்டவலம் நகர செயலாளர் முருகையன், ஒன்றிய செயலாளர் ஆரஞ்சி ஆறுமுகம் உள்ளிட்டவர்கள் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், மத்திய பாஜக அரசை கண்டிக்கிறோம் என இவை உள்ளிட்ட பல்வேறு முழக்கங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்கள் எழுப்பினர்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை இனியும் வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
வரி என்றால் இனிக்குது,
வரி என்றால் இனிக்குது,
நிதி என்றால் கசக்குதா?
நிதி என்றால் கசக்குதா?
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
தமிழர்கள் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழ் நாங்கள் இந்தியர்கள் இல்லையா?
தமிழ்நாடு ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணிப்பதற்கான எதிரான ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டை புறக்கணிப்பதற்கான ஆர்ப்பாட்டம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே,
நிதி எங்கே?
நிதி எங்கே? நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
எங்களுக்கான நிதி எங்கே?
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி வேண்டும்.
தமிழ்நாட்டுக்கு நீதி.
இன்னும் வரை.